அவ்வளோதான், ஒரு வழியா அடுக்கி முடிச்சாச்சு. இதுக்கு மேல கஸ்டமர் வந்தா அவங்கள தான் கவனிக்கணும். வரலட்சுமி நோம்பு வருது, ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் கேட்டு நிறைய பேர் வருவாங்க. கொஞ்சம் ஆர்டர் போட்டிருக்கேன், இன்னும் வரவே இல்லை. அது வந்தாதான் கரெக்டா இருக்கும் போல. இங்க என்ன புதுசா கடை போட்டிருக்காங்க? அண்ணா அண்ணா என்ன வச்சிருக்கீங்க கடையில? புதுசா போட்டிருக்கீங்க கடையை எந்த இடத்துல? இதுக்கு முன்னாடி நான் இந்த இடத்துல கடையே பார்த்தது இல்லையேண்ணா. எம்மா பாப்பா, உனக்கு தெரியாதா? நாளன்னைக்கு வரலட்சுமி நோம்பு. எல்லாருமே அவங்க வீட்டுல சாமி வச்சு கும்பிடுவாங்கல்ல, அதனாலதான் கடை போட்டிருக்கேன். நீயும் வச்சு கும்பிடு, சூப்பரா இருக்கும் உங்க வீடு. அடுத்த வருஷம் பாக்கறதுக்குள்ள நல்லபடியா நல்லா இருப்ப நீ. நீயும் கும்பிடு பாப்பா. ஓ அப்படி சொல்றீங்களா? சரிங்க அண்ணா. ஆனா எனக்கு எப்படி கும்பிடுறதுலாம் தெரியாது. நீங்க சொல்றீங்களே நான் கும்பிடுறேன். எப்படி நான் கும்பிடணும்? ஏன் பாப்பா இந்த யூடியூப் யூடியூப்னு ஒண்ணு சொல்றாங்க பாரு, அதை போட்டு தட்டினா அதுக்குள்ள இருக்கும். நீ என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், சாமிக்கு எந்த மாதிரி விரதம் இருக்கணும், எல்லாமே அந்த யூடியூப்ல காமிக்கும். எனக்கு என்னமா தெரியும் பொம்பளைங்க சமாச்சாரம்லாம். நீங்க அதையே பாருங்க, லேடிஸ் தான் இருப்பாங்க, அதுக்கோசம் நிறைய பேர் வருவாங்க. பார்த்து நேரம் அஞ்சு நிமிஷத்துல நம்ம கடை எப்படி காலியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா? எனக்கு இது வரைக்கும் தெரியாது அண்ணா. சரி சரி, யாரா வந்தாங்கன்னா அவங்க கிட்டயே கேட்டுக்கிறேன் அண்ணா. அது வரைக்கும் இப்படி நின்று பார்த்துட்டு இருக்கேன் எந்த பொருள் நல்லா இருக்குன்னு. அண்ணா எல்லா விதமான பொருளும் வச்சிருக்கீங்களா? தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மாலை, பூ. பூ எங்கண்ணா காணோம்? ஏம்மா பூ வந்துட்டு இருக்குதுமா, இன்னும் ஆர்டர் போட்டோம் வரவே இல்லை. ஓ அப்படியா, சரிங்க அண்ணா. இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல. மஞ்சள் குங்குமம், மாலை எல்லாமே இருக்கு, பரவாயில்ல. அது என்னன்னு தெரியலையே, தெரிஞ்சா நாமளும் நம்ம வீட்டுல போய் பண்ணி பார்ப்போம். சரி சரி, இங்கதான் இவ்வளோ சேர் இருக்கே, ஒரு சேரை போட்டு உக்காருவோம். எவ்வளோ நேரம் நிக்கிறது? நம்மளுக்கு தெரிஞ்சாவது வீட்டுக்கு வாங்கிட்டு போய் செய்வோம். நம்மளுக்கு எதுவுமே செய்ய தெரியாது. யாரா வந்தாங்கன்னா அவங்க கிட்டே கேட்போம். ஃபர்ஸ்ட் ஒரு சேர் எடுத்து அதுலயே உக்காருவோம். ஹம் இந்த சேர் நல்லா, என்ன இது ஒரு கால் உடஞ்சிருக்கு. அச்சச்சோ, இந்த சேர் வேண்டாம், தெரியாம உக்காந்தானா கீழே ஊந்து வாருவேன். சரி, இப்படி ஒரு சேரை வச்சுப்போம். இது எடுத்து இது மேலேயே வச்சிருவோம். ரிட்டன் வச்சுட்டு இதை தூக்கி இது மேல வச்சிருவோம். அப்பாடி, இப்போ உக்காருவோம். இது முன்னாடி இந்த மாதிரியே உக்காந்துருக்கலாம் போலயே. சரி, எப்படியோ உட்காரதான் போறேன். நிறைய இடத்த அடிச்சுக்க வேணாமேன்னு பார்த்தேன். இப்படியே உக்காந்துருவோம். யாரா வந்தாங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும் சொல்லி தரத்துக்கு. அப்படியே பார்க்கலாம் யார் யாரு என்னென்ன பொருள் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன இந்த பாப்பா இங்கேயே உக்காந்துச்சு. சரி சரி, இந்த பாப்பாவை இங்கேயே உட்கார வச்சுட்டு போய் டிஃபன் சாப்பிட்டு வர வேண்டியதுதான். ஏன் பாப்பா இங்க தானே உக்காந்துட்டு இருக்க, நான் போய் டிஃபன் சாப்பிட்டு வரேன், கொஞ்சம் என் கடையை பாத்துக்கிறியா? சரிங்க அண்ணா, நான் பாத்துக்கிறேன். ஒருவேளை நான் இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டா என்னென்ன பண்ணுவீங்க? அம்மா சாமி பொருளை யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க, நம்பிக்கை தான். சரியா? சரிம்மா பாத்துக்கோ, நான் கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆமா ஆமா, சாமி பொருளை எடுக்க கூடாது, கரெக்ட் தான், எனக்கும் தெரியும். நான் சும்மா விளையாடிட்டு இருந்தேன், நான்லாம் எடுக்க மாட்டேன்ப்பா. என்னென்ன பொருள் இருக்குன்னு இப்படியே பார்த்துட்டு இருக்கலாம். அப்பாடா, குளிச்சு முடிச்சுட்டு ஒரு கடைக்கு வந்தாச்சு. பூஜை சாமான்லாம் வாங்கணும். அழகழகா இருக்கே, ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் இருக்குமான்னு தெரியல. சரி எல்லாமே வாங்கணும், என்னென்ன ரேட்டுன்னு தெரியல. எனக்கு மாலை ஒரு ரெண்டு மாலை வேணும், அப்புறம் கண்ணாடி வேணும், வர சுமங்கலிக்கெல்லாம் வச்சு கொடுக்கணும், ஒரு பதினோரு தாம்பலம் வேணும். சரி அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்டயே போய் கேட்கலாம். ஏமா இதெல்லாம் என்ன ரேட்டுமா? என்னன்னு ஒண்ணு ஒண்ணு ஒரு ரேட்டு சொல்லுமா, என்னென்ன ரேட்டுன்னு நான் பார்த்து எடுத்துக்கிறேன், எது வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ, இந்த அக்கா என்ன நான் வியாபாரின்னு நினைச்சுக்கிட்டு இதுல எந்த ரேட்டும் எனக்கு தெரியாதே. அக்கா அக்கா நான் ஒன்னும் வியாபாரம் பண்ணல, வியாபாரமான அண்ணா பக்கத்துல இருக்க டிஃபன் சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காருக்கா. நானும் உங்களை மாதிரிதான் ஒரு கஸ்டமர் தெரியுமா இந்த கடைக்கு. ஓ அப்படியா, சரி பாப்பா, நான் பார்த்து எடுத்துக்கிட்டே இருக்கேன். நீ பார்த்து எடுத்துட்டியா? ரேட் எல்லாம் கம்மியா இருக்கா அதிகமா இருக்கா சொல்லு, இல்லைன்னா வேற கடை நான் பாத்துக்கிறேன். அக்கா அக்கா நானு இப்படிதான் வந்துட்டு இருந்தேன்னா இந்த கடையில இன்னும் எதுவும் வாங்கலக்கா. ஏதோ ஆஹ் வரலட்சுமி நோன்பு ஏதோ வருதுன்னு சொன்னாரு அந்த அண்ணா. பண்ணா ரொம்ப நல்லதாங்க்கா, இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லை, நான் பண்ணலாமா? என்னதுமா நீ பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு? நம்ம எல்லாருமே பண்ணலாம். அது அது வந்து வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த ஒரு நோய் நொடி வரக்கூடாது, அம்மன் நம்ம கூடயே இருக்கணும். லக்ஷ்மி அம்மன், அவங்க யார் தெரியுமா? லக்ஷ்மி அம்மன். அவங்கள கும்பிட கும்பிட செல்வ செழிப்போட நம்ம இருக்கலாம். சரி நீ கும்பிடு வீட்டுக்கு போயிட்டு. அக்கா கொஞ்சம் இருங்க, போயிடாதீங்க. நீங்க சொல்றீங்களே கும்பிடுன்னு சொல்லிட்டு, ஆனா இது வரைக்கும் எனக்கு கும்பிடவே தெரியாதே, எப்படிக்கா கும்பிடணும்? இதுக்கு முருகன் நான் கும்பிட்டது கூட கிடையாதுக்கா. என்னது கும்பிட்டது இல்லையா? சரி சரி வா, நான் உனக்கும் சொல்லித்தரேன் எப்படி கும்பிடணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கும்பிடு, உக்காரு வா. சொல்லுங்கக்கா எப்படி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒண்ணும் இல்லம்மா, நீ வந்து உன்னால முடிஞ்சது ஒரு மூணு பேருக்கு, இல்லைன்னா ஒரு அஞ்சு பேருக்கு, இல்லைன்னா ஒன்பது பேருக்கு, பதினோரு பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாம்பூலம் வச்சு கொடுக்கலாம். வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு நம்ம அம்மனை கூப்பிட்டு அம்மனை உள்ள எடுத்துட்டு வரணும். கலசத்துல பண்ணலாம், இல்லைன்னா நம்ம வீட்டுல சிலை மாதிரி வச்சிருந்தாலும் சிலத்துலயும் பண்ணலாம். நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி போட்டோ இருக்கும் பாத்தியா, அந்த போட்டோலையும் பண்ணலாம். நான் எப்பவுமே வீட்டுல சிலை வச்சுதான் பண்ணுவேன். நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைக்கிறேன்றல ஒண்ணு போட்டோல வச்சு பண்ணு, இல்லைன்னா கலசத்துல வச்சு பண்ணு. சுத்த பத்தமா இருக்கணும். சாமியை உள்ள கூப்பிட்டுட்டு வந்துட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் உங்க வீட்டு பக்கத்துல இருக்க சுமங்கலி எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு தாம்பூலம் பை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும். அவ்வளவுதான். கொஞ்சம் வேலை அதிகம் தான், ஆனா பண்ணணும் அப்படின்னா பலன் ரொம்ப அதிகமா இருக்கும் தெரியுமா? நான் வருஷம் வருஷம் இதை பண்ணுவேன். ஓ அப்படியாக்கா, சரி சரி, நானும் இந்த வாட்டி பண்றேன்க்கா. மறக்காம எங்க வீட்டுக்கு நீங்க வந்துடுறீங்களா? உங்க வீட்டுக்கு வரணுமா? சரி சரி, அட்ரஸ் கொடுத்துட்டு போ, நான் வரேன். சரி ஃபர்ஸ்ட் இதெல்லாமே எடுத்து வைக்கலாம். நான் என்னென்ன வாங்குறேனோ அதே மாதிரி வாங்கிக்கோ. இப்போதைக்கு உங்க கையில காசு இருந்துச்சா அப்படின்னா உனக்கு ஏத்த மாதிரி வாங்கிக்கோ. அப்படி இல்லைன்னா வெறும் பூ, பழம், வாழைப்பழம் அதை மட்டும் வச்சு கொடுத்தா போதும். அக்கா இல்ல இல்ல, நான் ஒரு மூணு பேருக்கு கொடுக்குறேன் அக்கா. அந்த அளவுக்கு என்கிட்ட காசு தான் இருக்கு. நான் ஒரு மூணு பேருக்கு வந்து இந்த ரிட்டர்ன் கிஃப்ட், அர்ச்சனை பை அதெல்லாம் வச்சு கொடுக்குறேன் அக்கா. அதுக்கேத்த மாதிரி மட்டும் எனக்கு எடுத்து கொடுங்க.
ஓ அப்படி சொல்றியா? சரி சரி பரவாயில்ல. ஆனா அதெல்லாம் உனக்கு எடுத்து தரேன். ஆனா எவ்வளோ ரேட்டுன்னு தெரியலையே. அந்த அண்ணா வந்தா தானே ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுக்க முடியும். நான் வருஷம் வருஷம் இன்னொரு கடையில தான் வாங்குவேன். சரி இந்த கடையில மாலெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்தேன். சரி பார்க்கலாம் வா மாலெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் நல்லா டிசைன் டிசைனா இருக்கு. எனக்கு வீட்டில் இருக்கிற அம்மனுக்கு இந்த ஒயிட் கலர் மாலை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆ சரிக்கா, அந்த அண்ணா வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நாம தான் ஒரு ரேட்டு எடுத்துட்டு ரேட் அதிகமாயிடுச்சுன்னா என்னக்கா பண்றது? ஓகே அதுவும் சரிதான். சரி சரி ஓகே, நம்ம அந்த அண்ணா வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது பர்த்டே விஷ் பண்ணோம் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாளைக்கு வீடியோல நாங்க விஷ் பண்றோம். Okay friends, bye.